விற்பனை பண்ணுது. பண்ணாதே பண்ணுவாங்க. எல்லாம் பூச்செடிங்க தான். Pink colour, rose colour, white colour, yellow colour, இப்படி கலர் கலராக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இளம் இதாக இருக்குது, இளம் இனிமையாக. மனசில் இருந்தால் கூட இந்த பூச்செடிங்கெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பாரம் நீங்குது. சாயங்கால டைமில் வீட்லேயே அடைஞ்சிக்கிறதுனால இப்படி பார்க்கு வந்தால் கொஞ்சம் மனமும் ரிலாக்ஸ் ஆகுது. வீட்டிலே இருந்தால் மன அழுத்தம் ஆகுது, எதான யோஜனை பண்ண சொல்லுது. சாயங்கால டைமில் வாக்கிங் வந்த மாதிரியும் பார்க்காண்ட பார்த்த மாதிரியும் இருக்குது. இந்த செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் சோ செடிங்க. இங்கே இருக்கிறது ஒரே தவளை பார்க்கு, பெரிய பார்க்கு இது. முருங்கை மரம் செம பிஞ்சு விட்டுனுக்குது காய். இந்த சோ செடிங்க. மாடு மாட்டு சோ செடிங்க பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது மக்களே? கமெண்ட் பண்ணுறீங்களா? எங்கே பண்ணுறீங்க? லைக் பண்ணுறதில்ல, சரியாக வீடியோ பார்க்குறதில்ல. நான் வேறு கட்டு போடுறேன், நான் வீடியோ போடுறேன், சார்ஸ் சார்ஸ் பார்க்குறீங்க. வீடியோவும் கொஞ்சம் பாருங்கள், வித்தியாசமாக வரும் இதுக்கு மேலே.
இன்ட்ரெஸ்டாக வரும். வீடியோவில் என்ன இருக்குன்னு பார்த்தா தானே. எங்கே பார்க்குறீங்க? என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, சமையல் என்ன செய்கிறாங்க, எல்லாம் பார்க்கணும். கமெண்டில் சொல்லுங்கள், கமெண்டில் கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முக்கியமாக பாருங்கள். இதுக்கு மேலே பாட்டெல்லாம் கூட வரும், பாட்டு வரும், கதை வரும், எல்லாமே வரும். Thank you மக்களே.